எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சி வி ஆனந்தன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் தனயோகம் யாருக்கு ஏற்படும்? பொதுவாக வந்து ஒருத்தர் எப்போவுமே வந்து பணம் காசுக்கு கஷ்டப்படாமல் கடைசி வரைக்கும் அவர் கையில் காசு புழங்குது அப்படின்னா அவருக்கு ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் குரு, ரெண்டாம் இடம் தனஸ்தானம், குரு தனகாரகன். இது ரெண்டுமே நல்ல நிலைமையில இருந்ததுன்னா அவருக்கு வந்து எப்பவுமே அவர் வந்து கையில் பணம் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் அவருக்கு வந்து காசு வந்துக்கிட்டே இருக்கும். அவருக்கு என்ன வாழ்க்கையில் வந்து எந்த கெட்ட திசை வந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு பணம் மட்டும் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒவ்வொரு ஸ்தான பலனுக்கு ஏற்றபடி மாறும். ஏன்னா வந்து தனத்தை வச்சிருக்கவங்க மூணு பேர் சொல்லலாம். அது ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், அடுத்தது வந்து பதினோராம் இடம். ஏன்னா அதான் லாபஸ்தானம். இப்போ ஒருத்தர் வந்து ஈஸியா ஒரு விஷயத்தை வந்து வச்சுக்கிட்டு வந்து ஒரே பொருளை வச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்து ஐம்பது ரூபாய்க்கு கூவி கூவி விற்பார். அது வந்து வாங்குறதுக்கு ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க, அதை வாங்கவும் மாட்டாங்க. அதே பொருளை ஒரு நல்லா பாக்கெட்டில் போட்டு ஒரு லைட்டை போட்டு ஐநூறு ரூபாய்க்கு வச்சு அதை வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எந்த ஸ்தானம் அதிகமாக வலுப்பட்டிருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து லாபாதிபதி வலுப்பட்டிருக்கும். ஏன்னா லாபாதிபதி வலுப்பெற்றவங்க அவங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபாய் பெருமானம் உள்ள பொருளை ஐநூறு ரூபாய்க்கு விற்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த யோகம் வேலை பார்க்கும். அதே நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போனோம்னா ஒருத்தர் கஷ்டப்பட்டு உழைப்பாரு, அவருக்கு கூலி இரநூறுவாயா இருக்கும். ஒருத்தர் ஈஸியாக உழைப்பாரு, அவருக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் ஐயாயிரம் ரூபாய் கூட வாங்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம எந்த ஸ்தானத்தை எடுத்துக்கிறோம்னா பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த ஒன்பதாம் இடம் நம்ம போன ஜென்மத்தில் சேர்த்து வைத்த புண்ணிய பலன்களை அது வந்து கொடுக்கும். ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் சேர்ந்து தான் சொல்லுவோம். ஐந்தாம் இடம் நல்லா இருந்தால் ஒன்பதாம் இடமும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தால் தான் அவங்க வந்து ஈஸியாக வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் உழைக்காம சம்பாதிக்கிறதுன்னா அதுக்கு வந்து பாக்கியாதிபதி நல்லா வலுப்பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா போன ஜென்மத்தில் செய்த பூர்வ புண்ணியம், அவங்க முன்னோர்கள் செய்த புண்ணியம் எல்லாம் சேர்ந்து அவங்கள ஹெல்ப் பண்றது. அது வந்து ஐந்தாம் இடம் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த பூர்வ புண்ணியம் கிடைக்கும். இந்த பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா அது வந்து கஷ்டமே படாமல் ரொம்ப ஈஸியாக இப்போ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க பாருங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஐந்து ஒம்பது பதினொன்று இந்த நாலு இடத்துக்குள்ளே தான் அந்த லைஃப் இருக்கு. இந்த நாலு இடமும் எவ்வளவுக்கு எவ்வளோ நல்லா இருக்கோ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு போட்டுக்கலாம். இந்த நாலு இடம் நல்லா இருந்ததுன்னா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க அந்த திசைகளும் வரணும், அது நம்ம ரொம்ப முக்கியம். இந்த நாலு இடமும் ஒரு நல்லா இருந்து அந்த திசைகள் வந்ததுனால் அவங்க வந்து கோடியில் புரள்வார்கள். இந்த நாலு இடத்துல இந்த ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் இது மட்டும் உள்ளவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அந்த திசைகள் வந்ததுன்னா அவங்களாம் லட்சத்தில் புரள்வார்கள் நம்ம சொல்லலாம். இந்த ரெண்டாம் இடம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஓரளவுக்கு மிடில் ஃபேமிலின்னு நம்ம சொல்கிறோம் பாருங்க. ஒரு கவர்மெண்ட் சம்பளம் அவங்களுக்கு பத்தாம் இடமும் நல்லா இருந்து ரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் ஒரு ஒன்றாம் தேதி ஆனால் அவங்களுக்கு பணம் வரும் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாம் இடமும் குருவும் நல்லா இருக்கும். இந்த கேட்டகரியில தான் நம்ம இந்த ரெண்டு ஐந்து ஒம்பது பதினொன்று இந்த நாலு விஷயங்களுக்குள்ளதான் பணத்தை பற்றி இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை நம்ம கவனித்து பார்த்தோம்னாவே ஒரு மனிதனுடைய பணத்தின் அளவுகோல் நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் வந்து இது நாலுமே நல்லா இருந்து திசைகளே வரலைன்னா ஆவரேஜ் பலன்கள் தான். அதை நம்ம தனித்தனியாக வந்து பிரிச்சுக்கலாம். இப்போ ரெண்டாம் இடம் நல்லா இருந்து அவங்களுக்கு அந்த எந்த திசையும் வரல அப்படின்னா ஏதோ அன்னன்னைக்கு காசை பார்த்துட்டு போகிறவங்க அப்படின்னு சொல்கிறோம்னா அது சொல்லலாம். ஐந்தாம் இடம் நல்லா இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது லாபம் வந்துக்கிட்டே இருக்கும். பட் வேறு அமைப்பு அவங்களுக்கு வந்து கிடைக்காது. புகழ்னால சில நேரத்தில் சம்பாதிப்பாங்க. ஆனால் அதுகளுக்கு அந்த அமைப்பு வேணும்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்க பிறந்த ஜாதகத்தினுடைய யோக திசைகள் வரணும். இந்த யோக திசைகள் வந்தால் தான் நம்ம சொன்ன அத்தனை விஷயங்களும் வந்து நடக்குமே ஒழிய, யோக திசைகள் அந்தந்த லக்னத்துக்குரிய யோக திசைகள் வரலன்னா அவங்க வந்து ஒரு ஆவரேஜ் லைஃப்பை தான் வாழணும். இப்போ இந்த நாலுமே கெட்டு போச்சு அப்படின்னு நீங்கள் ஒரு கொஷினை போட்டிங்கன்னா நாலுமே கெட்டு போச்சுன்னா அவங்க ஆவரேஜ் வாழ்க்கை தான். அவங்க அன்னன்னைக்கு உழைச்சி சம்பாதிப்பவர்களாக இருப்பாங்க. வாழ்க்கை பூரா அவங்களுக்கு வந்து எந்த கோச்சாரமும் வேலை செய்யாது, எந்த ஒரு நன்மைகளும் இருக்காது, அப்படியே வாழ்ந்துட்டு அவங்க போயிடுவாங்க. ஆக ஒரு மனிதனுக்கு தனயோகம் ஏற்படணும்னா இந்த சூட்சமம் பூரா இந்த நாலு அதிபதிக்குள்ளதான் இருக்கு. அது ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம். இந்த நாலும் சேர மேஜிக்ல தான் ஒரு மனிதன் வந்து கோடீஸ்வரன், லட்சாதிபதி, மிடில் கிளாஸ், அன்னாட காட்சி நம்ம அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம் பாருங்களா. இந்த விஷயங்கள்ங்கிறது இந்த நாலு விஷயங்களுக்குள்ள தான் இருக்குது. இதை நம்ம ஆராய்ச்சி பண்ணால் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து நிறைய பேர் இந்த கம்பேரிசனில் என்கிட்ட கேட்பாங்க, அவன் ஒன்றுமே தெரியாதவன் லட்ச லட்சம் சம்பாதிக்கிறான், நான் வந்து எனக்கு எல்லாம் தெரியும் டேலண்ட்டு, ஆனால் நான் வெறும் ஐயாயிரம் பத்தாயிரம் தான் சம்பாதிக்கிறேன் மாதமே அப்படின்னா நிறைய பேர் என்கிட்ட கம்பேரிஷன் பண்ணுவாங்க. இந்த விகிதாச்சாரங்கள் அப்படிங்கிறது அது நம்ம புரட்டி போட்டோம்னா போன ஜென்மத்தினுடைய அமைப்பு, போன ஜென்மத்தில் நம் செய் நம் செய்த புண்ணியம், சேர்த்து வைத்த புண்ணியம், அதனுடைய அமைப்புப்படி தான் இந்த ஜென்மம் ஏற்படுது அப்படிங்கிறது வந்து உண்மை. ஏன்னா இதை நம்ம யோசிச்சாவே தெரியும். ஒரு மனிதன் ஏன் எல்லா திறமையும் இருந்து அவன் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்க்குறான், எந்த திறமையும் இல்லாமல் கோடிகளில் ஏன் புரள்றான் அப்படின்னா அதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக அந்த ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடம், லக்னாதிபதி ரெண்டு, அந்த திசைகள் எல்லாம் வந்து சேர்ந்து வரப்போ தான் இந்த விஷயங்கள் நடக்குமே ஒழிய, இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் தான் ஒரு கோடீஸ்வரன் லட்சாதிபதி அப்படின்னு பிறக்கிறாங்க. மற்றவங்களாம் வந்து மிடில் கிளாஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் அதே மிடில் கிளாஸுக்கும் கீழே இருக்காங்க. இந்த விகிதாச்சாரங்கள் வந்து ஏதோ ஒரு நமக்கு அப்பாற்பட்ட சக்தி தான் முடிவு பண்ணுதே தவிர மனிதர்கள் அப்படி இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா வந்து எல்லாரும் வந்து பணக்காரன் ஆகணும், ஆனால் வசதியோட வாழணும் தான் நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் அது வந்து எல்லாத்துக்கும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த நம்ம யோசித்தோம்னா இது ஜோதிடத்தினுடைய அருமை எல்லாத்துக்கும் தெரியும். இது என்னுடைய அனுபவ கருத்தாக தான் சொல்கிறேன். மற்றொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். யூடியூப்பை sarani sri Astrologe டிவின்னு சர்ச் பண்ணி பாருங்கள். என்னையை நீங்கள் நேரில் சந்திக்கணும்னா திருச்சி டிஸ்ட்ரிக்ட் மணப்பாறை ஸ்ரீ மூகாம்பிகை ஜோதிட நிலையம், மணவை சாரதா சேதுபுரம் மாடி மணப்பாறை வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு என்னை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இல்லை நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே உங்கள் ஜாதகத்தையோ இல்லை திருமண பொருத்தம் எதுவும் பார்க்கணுமா இருந்தால் வாட்ஸ்அப் நம்பரில் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பே உங்கள் ஜாதகத்தையோ இல்லை டேட் ஆஃப் பர்த் டைம் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் பார்த்து சொல்லிவிடுவேன். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டு விட்டுடலாம். மற்றொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.